இடைநிலை ஆசிரியர்கள் பதினோராவது நாளான இன்றும் போராட்டத்தை தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்தியிருக்கிறார்கள். சென்னையில மாநில நிர்வாகிகள் தலைமையில எழும்பூர்ல தற்போது இந்த போராட்டம் நடந்துட்டு வருது. காட்சிகளை நாம திரையில பார்த்துட்டு இருக்கோம். அமைச்சர் அன்பில் மகேஷ் உத்தரவுப்படி இந்த போராட்டத்துக்கான பேச்சுவார்த்தை நடைபெறதா தகவல்கள் எல்லாம் வெளியாகியிருந்த நிலையில இந்த போராட்டம் தொடர்ந்து நீடிக்குது. விவரங்களோட செய்தியாளர் சங்கரன் இணைஞ்சிருக்காரு. சங்கரன், வணக்கம். தொடர்ந்து இந்த போராட்டம் இன்னும் நீடிச்சிட்டு இருக்கு. பேச்சுவார்த்தையில இன்னும் உடன்பாடு எட்டப்படலையா? மேலும் அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன?
வணக்கம். அரசு ஆரம்ப பள்ளிகள் மற்றும் நடுநிலை பள்ளிகள்ல வேலை பார்க்கிற இடைநிலை ஆசிரியர்கள் ஊதிய பிரச்சனையை சரி செய்யணும்ன்றது அவருடைய ஒரே ஒரு கோரிக்கை. அந்த கோரிக்கையை முன் வச்சுதான் கடந்த பத்து நாட்களாக சென்னையில தொடர்ந்து மறியல் போராட்டத்துல ஈடுபட்டாங்க. மற்ற மாவட்டங்கள்ல அந்த போராட்டங்கள் நடக்கல. சென்னையில மட்டும் கடந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நேற்று வரைக்கும் பத்து நாள் அந்த போராட்டங்கள் நடந்தது. ஒவ்வொரு நாளும் ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான ஆசிரியர்கள் எல்லாம் கலந்துகிட்டாங்க. அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் மேல வழக்குகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல கடந்த பத்து நாட்களா போராட்டம் நடத்தியும் கூட அரசு தரப்புல எந்த விதமான பேச்சுவார்த்தைக்கும் அழைக்கப்படல. இந்த நிலையில தமிழகம் முழுவதும் இந்த அரையாண்டு தேர்வு விடுமுறைக்கு பிறகு புத்தாண்டு தினமான புத்தாண்டு ஆண்டில் இன்று பள்ளிகள் வந்து திறக்கப்பட்டுச்சு. இன்று மாணவர்கள் எல்லாம் பள்ளிக்கு போன நிலையில ஆசிரியர்கள் மட்டும், குறிப்பா இடைநிலை ஆசிரியர்கள் பணிக்கு செல்லாம இன்று போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அதோட மட்டும் இல்லாம சென்னையில மட்டுமே நடந்து வந்த இந்த போராட்டம் இன்னையிலிருந்து தமிழ்நாடு முழுக்க அந்த போராட்டங்கள் என்பது விரிவுபடுத்தியிருக்கிறாங்க. அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலையும் காலை பதினோரு மணியிலிருந்து இந்த போராட்டங்களானது நடைபெற்று வருகிறது. தமிழகம் முழுக்க கிட்டத்தட்ட பதினைந்தாயிரத்திற்கும் அதிகமான இடைநிலை ஆசிரியர்கள் இன்னைக்கு வேலைக்கு போகாம போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதற்கு முன்பு இதே கோரிக்கையை முன்வச்சு அவர்கள் போராட்டம் நடத்திய காலகட்டங்கள்ல நம்ம பார்த்தோம்னா விடுமுறை நாட்கள்ல மட்டும்தான் அவங்க போராட்டம் நடக்குமே தவிர பள்ளி வேலை நாட்கள்ல போராட்டம் நடத்தியது கிடையாது. முதல் முறையா இந்த இந்த முறைதான் வந்து அவர்கள் பள்ளிகள் திறந்த பிறகும் போராட்டத்தை தொடர்ந்து நீட்டிச்சுக்கிட்டு இருக்காங்க. கோரிக்கையை அரசு நிறைவேற்ற வேண்டும் என்பது அவர்களுடைய கோரிக்கையா இருக்கு. இந்த தலைநகர் சென்னையில மா மாநில நிர்வாகிகளுடைய தலைமையில் நடைபெறக்கூடிய போராட்டத்துல கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் அதிகமான இடைநிலை ஆசிரியர்கள் கலந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் உத்தரவுப்படி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு வருமாறு சங்க நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. பள்ளிக்கல்வி இயக்குனர் திரு கண்ணப்பன், தொடக்க கல்வி இயக்குனர் திரு நரேஷ் ஆகியோர் தரப்புல இருந்து இந்த பேச்சுவார்த்தைக்கு வாங்க அப்படின்னு ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில தமிழ்நாடு இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர் இயக்கத்தினுடைய தலைவர் ஆனந்தகுமார், பொதுச் செயலாளர் ராபர்ட், மாநில பொருளாளர் கண்ணன் என்று கிட்டத்தட்ட ஒரு எட்டு நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்று இருக்கிறாங்க. தற்போது இந்த பேச்சுவார்த்தை என்பது சென்னை கல்லூரி சாலையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கல்வி இயக்குனர் வளாகத்துல தற்போது இந்த பேச்சுவார்த்தை துவங்கி இருக்கிறது. இரண்டு இயக்குநர்கள் முன்னிலையில நடைபெறக்கூடிய பேச்சுவார்த்தையில எட்டு நிர்வாகிகளும் கலந்துகிட்டு இருக்காங்க. அரசுடைய நிலைப்பாடு என்ன என்பதை இயக்குநர்கள் சங்க நிர்வாகிகளோடு தெரிவிக்கிறாங்க. இதைத் தொடர்ந்து இவர்களுடைய நிலைப்பாடு கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான். பேச்சுவார்த்தை ஒரு அரை மணி நேரம் தாண்டி நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பேச்சுவார்த்தைக்கு பிறகுதான் இந்த போராட்டம் கைவிடப்படுமா அல்லது தொடர்ந்து நடைபெறுமா என்பதெல்லாம் தெரிய வரும். இந்த நிலையில தமிழகம் முழுக்க பதினோராவது நாளாக இன்று போராட்டம் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சங்கரன்.
ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.